வெள்ளை முடிய கருமையாக்கும் இயற்கையான ஹேர் டை எப்படி தயாரிக்கலாம்னு பார்க்கலாமா? உங்க தலையில ஒரே ஒரு வெள்ளை முடி கூட இருக்காதுங்க, எல்லாம் கருப்பா மாறிடுங்க. சூப்பருங்க, சூப்பர் சூப்பர்.
இதுதான் இயற்கை முறையில் டை தயாரிக்கிறது இதுதாங்க.
பின்னாடி தயாரிக்கிறது காமிங்க.
பின்னாடி பாருங்க, பின்னாடி பாருங்க,
அடடா சூப்பரா இருக்கு. ஏதாவது காமிங்க.
கொஞ்சம் கூட வெள்ளையே இல்லை பாருங்க. இது வந்து தாடிங்க நம்ம போடல, இதுல இருந்து மட்டும் தான் நம்ம போட்டோம்.
போடல, வேண்டாம்னு சொல்றேன்.
அவர் சேவை பண்றதெல்லாம் வேணாம் அப்படின்ட்டாரு.
ஓ ஓ
நீங்க தாடி வளர்க்குறவங்களா இருந்தா கண்டிப்பா நீங்க போட்டுக்கலாம்.
இப்போ தாடிக்கும் போடலாமா?
தாடிக்கும் போடலாம், தாடிக்கு போடலாம், மீசிக்கு போடலாம், எங்கனாலும் போடலாம்.
ஓகேங்கய்யா.
பார்த்தீங்களா முடியும் பார்த்தீங்கன்னா இது தலை போட்டதுனால நம்ம இதுல இருந்து தான் போட்டோம்.
Okay okay.
சரிங்களா?
ஏன் சூப்பராக இருக்குங்கய்யா.
இங்க பாருங்க, உள்ள எங்கேயுமே ஒட்டல பாருங்க, முடியில மட்டும்தான் பிடிச்சிருக்கு, எங்கேயுமே இருக்காது.
எங்கே ஒட்டவே இல்லை. ஓகே ஓகே.
வெள்ளையாவே மண்டை உள்ள பார்த்தீங்கன்னா வெள்ளையாவே இருக்கு பார்த்தீங்களா?
ஆமாய்யா. இதுல எந்த வெள்ளை முடியும் நீங்க ஒன்ன கூட பார்க்க முடியாது. ஒரே ஒரு வெள்ளை முடியை கூட பார்க்க முடியாது பாருங்க. நீங்க மீசைக்கு தாடிக்கு போடலாமான்னா தாராளமா போடலாம். இதுல எந்த வகையான சைடு எஃபெக்டும் கிடையாது, தாராளமா போட்டுக்கலாம். சரிங்களா நண்பர்களே? நம்முடைய அருகில் பாத்தீங்கன்னாக்க இயற்கை வைத்தியர் ரஞ்சித் ஐயா இருக்காரு. ஐயா வணக்கம்.
வணக்கம்.
நம்முடைய குருநாதர்கிட்ட கத்துங்க ஃபார்முலா ஒண்ணுன்னா ஒண்ணுன்னா வெளியே கொண்டு வரீங்க. ஹேர் டை ஒண்ணு சொல்ல போறேன்னு சொன்னீங்க. அதுவும் கிட்டத்தட்ட நாற்பது நாள் அறுபது நாள் வரையும் கூட அந்த கருமை போறதில்ல, அந்த புது முடி முளையிற வரையும் போறதில்ல.
கருமை போலங்க.
அதுவும் இன்னொரு பியூட்டி என்னன்னா தலைக்கு நீங்க தேய்ச்சே குளிக்கலாம், பிரச்சனை இல்லை அப்படின்னு சொன்னீங்க. ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. நிறைய பேருக்கு கொடுத்துக்கிறேன்னு சொன்னீங்க. இன்னைக்கு ஐயா வந்திருக்காரு, அவர்கிட்டயே நம்ம செஞ்சும் காமிக்கலாம்னு சொல்லியிருக்கீங்க.
ஆமா,
ரொம்ப ரொம்ப சந்தோஷமான விஷயம். இப்ப ஐயா வந்து நிறைய முறை வாங்கியிருக்காருன்னு சொன்னீங்க. இவருக்கு எப்படி போட்டீங்க, இப்ப எப்படி இருக்கு?
இவர் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க பையன் வந்து நம்மளுக்கு தெரிஞ்சவங்க. இவர் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய கெமிக்கல் டையெல்லாம் யூஸ் பண்ணியிருக்காருங்க.
ஓஹோ,
அது யூஸ் பண்ணும்போது எனக்கு க தலை அரிக்குது, தலை ஒரு பாரமாக இருக்கும், எரிச்சலாக இருக்கும், ஒரு மாதிரியா இருக்கும், தலைவலியாக இருக்கும் அப்படின்னு நிறையா சொன்னார்.
ஓ எரிச்சலாகுது, தலை அரிக்குது. ஆமா ஆமா ஆமா, எரிச்சல், ஆமா, கண் தலைவலியெல்லாம் இருக்கும்.
அப்புறம் தான் நான் சொன்னேன், இதை வாங்கி யூஸ் பண்ணுங்க, உங்களுக்கு அந்த தலை பாரம், தலை எரிச்சல் எந்த பிரச்சனையுமே வராது, முடியும் பல பலன்னு இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாருங்க.
ம் ம் ம்
அது மாதிரி வாங்கி போய் கொடுத்தேன், அப்ளை பண்ணிட்டு தான் இருக்காரு. சரி, இப்போ புது முடி வந்தாலும் வெட்டிட்டு வந்திருக்காருங்க. வெட்டிட்டு வந்தாரு. இப்போ வந்து வீடியோ கொடுக்கறதுக்கு இருக்கு, அந்த முடி இருக்குது.
ம் இல்ல இப்பயும் கருவ முடி இருக்கு.
இருந்தாலையும் ஒரு டைம் ஃபுல்லாவே நான் எப்படி அப்ளை பண்ணேன்னு சொல்லிட்டு நான் காட்டுறேன் அப்படின்னு சொன்னாரு.
ஓ போட்டுடலாம். சரி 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 சரி.
நான் படைஞ்ச பயனடைஞ்சது எல்லாரும் பயனடைன்னு சொல்லி சொன்னாருங்க.
ஆ சரி, ஓகேங்கய்யா.
அதுக்காக நேரடியாக வந்திருக்காருங்க ஐயா.
ஐயா இப்ப என்னென்ன மூலிகைகள் இருக்கு? இது பாத்தீங்கன்னா ஐயா ஜூம் பண்ணிக்காமீங்க. இது மருதாணி.
முழுக்க முழுக்க பச்சை நீர், அதாவது பச்சையா இருக்கிற மருதாணி. அதுக்கப்புறம் இது அவுரி, அவுரி என்ற நீலி.
நீலி என்கிற அவர் நீலி.
இது முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா முடியை கருமையாக்கும், முடி சார்ந்த பிரச்சனையும் சரி பண்ணும். மருதாணியும் பார்த்தீங்கன்னாக்கா முடி சார்ந்த பிரச்சனையும் சரி பண்ணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னாக்கா தலை தலை அந்த தலைமுடியில் இருக்கிற அந்த பிரச்சனைகளையும் சரி பண்ணும். தலைமுடிக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இது வெள்ளை கரிசலாங்கண்ணி. வெள்ளை கரிசலாங்கண்ணி பார்த்தீங்கன்னா அந்த பூவை பார்த்தீங்கன்னா தெரியும், இதுதான் வெள்ளை கரிசலாங்கண்ணி. மஞ்சள் கரிசலாங்கண்ணி போடக்கூடாது, வெள்ளை கரிசலாங்கண்ணி. இது கசகனாவே கருப்பாயிடும், இதுவும் கசனாவே கருப்பாயிடும். இது ரெண்டையும் பார்த்தீங்கன்னா கசு கையில் வச்சிருந்தீங்கன்னாவே கருப்பாக மாறிடும். சரிங்களா? இது முழுக்க முழுக்க இயற்கையான ஹேர் டை தான் ரெண்டுமே. அதோடு பார்த்தீங்கன்னாக்கா மருதாணி செய்தது நம்மள ஒரிஜினலா அரைச்சி செய்யணும். இதுதான் பெரிய விஷயம். ஒரு சில நாட்டு மருந்துகள்ல வாங்குறீங்க, அது ஒரிஜினலான்றீங்க, உண்மையா தெரியாது. நிறைய இடத்துல ஒரிஜினலா இருக்கு, ஒரு சில இடத்துல கலப்படமும் வருதுன்னு சொல்றீங்க. ஆனா நீங்களா இயற்கையா செஞ்சுக்கிறது நல்லதுனால நான் வெளிப்படையா காமிக்கிறோம். இது பாத்தீங்கன்னா சுத்தம் பண்ணாத அன்னபேதி. இது சுத்தம் பண்ணி அதுக்கப்புறம் வச்சிருக்கிற அன்னபேதி. இது பாத்தீங்கன்னா கடுக்காய் பொடி. சரிங்களா? இதெல்லாம் பாத்தீங்கன்னாக்கா ஒரு ரேஷியோவில் சேர்த்துக்கணும். எப்படின்னா இப்போ எல்லாமே ஒரு அஞ்சு அஞ்சு கிராம் எடுக்கிறீங்க அப்படின்னு சொன்னா அந்த அன்னபேதியை வந்து ஒரு ஏழு கிராம் எடுத்துக்கோங்க. கடுக்காய் பொடியை ஒரு ரெண்டு கிராம் சேர்த்து எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா மருதாணியும் அப்புறமா பார்த்தீங்கன்னா அவரியும் ஒரு ரெண்டு கிராம் சேர்த்து எடுத்துக்கோங்க. மீதி நார்மலாக எடுத்துக்கினாவே போதும். ஒரு ஆளுக்கு தேவையானதை எவ்வளோ சேர்த்து வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் ஒரு பாத்திரத்தில் போட்டு தண்ணி ஊற்றி கலக்கி ஒரு பத்து நிமிஷம் விட்டிங்கன்னா அப்புறமா கொஞ்சம் மேலே தண்ணி மாதிரி வரும். அதுக்கப்புறம் அதை கலந்து முடியிட்டு பூசி ஒரு ஒன் ஹவர் இருந்தால் போகிறோம். முடியில நல்லா காஞ்சி அந்த பிசு பிசுப்பாக கீழே விழும். அதுக்கப்புறம் போயிட்டு அவங்க குளிச்சிக்கினா போதும். குளிச்சுட்டு வந்தாங்கன்னா பல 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 பலன்னு இருக்கும் முடி. இதை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
இந்நாளைக்கு பார்த்தீங்கன்னா இயற்கை முறையில் டை எப்படி தயாரிப்பதுன்னு சொல்லி பார்க்க போகிறோம். இன்னைக்கு இப்போ பார்த்துக்கிறது பார்த்தீங்கன்னா இதுதான் மருதாணி தழை. சரிங்களா? இது பார்த்தீங்கன்னா சுத்தி செய்யாத நாட்டு மருந்து கிடைக்கக்கூடிய கூடிய அன்னபேதி, சுத்தி செய்யப்பட்ட அன்னபேதி இப்படி தான் இருக்குங்க, பார்த்துக்குங்க. இது பார்த்தீங்கன்னா கடுக்காய் பொடி. இது பார்த்தீங்கன்னா வெள்ளை கரிசலாங்கண்ணி. இது பார்த்தீங்கன்னா அவுரி, நீலி என்கிற அவுரி. நல்லா பார்த்துக்குங்க. நமக்கு இந்த இந்நாளில் மழை அதிகமாக இருந்தனால நம்ம சே இயற்கையாகவே நமக்கு கிடைச்சிது. அதை நம்ம கா பார்த்துட்டு இருக்கோம். பாருங்க, அதை கா இப்போ வீடியோவில் பார்த்த எல்லா அனைத்து பொடிகளும் பார்த்தீங்கன்னா இது கலந்து வச்சது இப்படி தான் இருக்கும் பாருங்கள். இதை நம்ம இப்போ கலக்கி நம்ம ஐயாவுக்கு நாங்கள் அப்ளை பண்ண போகிறோம் எப்படின்னு சொல்லி நேச்சுரலாக. அதிகபட்சம் மூணு போதும், அதிகபட்சம் நாலு எடுத்துக்கோங்க. இன்னும் பச்சை தண்ணி தாங்க.
அதிகமாக தண்ணியும் ஊற்றக்கூடாது, ரொம்ப கெட்டியும் வரக்கூடாது. சரிங்களா? கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கலக்கணுங்க. நீங்கள் ப்ரெஷ் சீட்டு கூட யூஸ் பண்ணுறனாலும் யூஸ் பண்ணலாம். நான் வந்து க்ளோஸ் போட்டிருக்கிறேன். ம் பாருங்கள், பேஸ்ட்டு இப்படி ரெடி ரெடி ஆயிடுச்சுங்க. பேஸ்ட்டு இது மாதிரி தான் கலக்கணும். ரொம்ப கெட்டி கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப பேஸ்ட் மாதிரி கலக்கி வச்சுக்கணுங்க. பார்த்துக்குங்க, அப்படி தான் இருக்கணுங்க. நீங்கள் ப்ரெஷ் மூலமாக கூட போடலாம், நீங்கள் கையில் போடணும் கிடையாது. பழக்கமானவங்க நீங்கள் கையில் போடலாம், பழக்கம் இல்லாதவங்க நீங்கள் ப்ரெஷ் மூலம் கூட நீங்கள் பார்த்துக்கலாம். இப்படி பாருங்கள், நம்ம எப்படி போகிறோம் நான் காட்ட போகிறோம் பாருங்கள். ஸ்பூனில் எடுத்து பாருங்க, தலையில் வந்து எல்லா இடத்துலையும் பண்ணுங்க. சைடில் பண்ணுறதுனால உங்களுக்கு சைடில் ஒட்டாதுங்க. இதில் வேணும் அப்படின்னா நீங்கள் எலுஞ்சு பழம் கூட லைட்டாக சாறு கலந்துக்கலாம். அதனால உங்களுக்கு எந்த சைடு எஃபெக்டும் வராதுங்க.
நேரிலே பார்த்தீங்கன்னா இப்படி தான் நல்லா தலையில் போட்டு நல்லா மசாஜ் பண்ணணும். சரிங்களா? தலையில் போடணும், நல்லா மசாஜ் பண்ணணும். தலையில் போட்டு நல்லா மசாஜ் இது பண்ணணும். பண்ணி விட்டீங்க அப்படின்னு சொன்னால் அது நல்லா அடிவேர் வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா நல்லா போகும். அடிவேர் வரைக்கும் போன பின்னாடி பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் நார்மலாகவே ஒரு ஒரு மணி நேரம் கழித்து தலையை நல்லா அழைச்சிடலாம். இப்போ பாருங்க, நல்லா இதாயிடுச்சு. இதில் முழுக்க முழுக்க பார்த்தீங்கன்னா இயற்கையான மூலிகை தான் இருக்குது. உங்களுக்கு வெளிப்படையாகவே காமிச்சிருக்கேன். இந்த மூலிகை நீங்கள் சர்ச் பண்ணாலையும் நான் சொன்ன எல்லா விஷயங்களும் வரும். ஏன்னா இதை கற்றுக் கொடுத்தவர் பார்த்தீங்கன்னா எங்களுடைய குருஜி மதிப்புக்குரிய மதுரை முத்துராஜையா ஃபார்முலா. ரொம்ப அருமையாக இருக்கும் இது. இது யார் வேணாலும் நீங்கள் செஞ்சுக்கலாம். இது யார் வேணாலும் நீங்கள் வீட்டில் செஞ்சு வச்சுக்கலாம். தேவைப்படும் போது நீங்கள் போட்டுக்கலாம். இதனால எந்த சைடு எஃபெக்டும் இருக்காது. இப்படி இயற்கையான ஹேர் டையும் இருக்குன்றதை நான் உங்களுக்கு காமிக்கிறோம். தேவைப்படுறவங்க இந்த ஃபார்முலாவில் நீங்களே வீட்டில் செஞ்சு எடுத்து வச்சீங்கன்னா உங்களுக்கு ஒரு முறை சீசன் வரும்போது எடுத்து வச்சீங்கன்னாக்கா உங்களுக்கு வருஷ கணக்கில் இருக்கும். அதனால தான் நண்பர்களே பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வீடியோவில் நாங்கள் காமிச்சு காமிச்சிருப்போம் இயற்கையான ஹேர் டை எப்படி தயாரிக்கிறது அப்படின்னு சொல்லி இந்த பாட்டில் காமிச்சிருப்போம்னு நினைக்கிறேன்.
ஆமாங்க,
இதுல என்னென்ன மூலிகைகள் கலந்துருக்கு, என்ன ரேஷியோவில் கலக்கிறோம், அது எப்படி நிழல்ல காய வச்சு எப்படி அதை காய வைக்கணும், அதுக்கப்புறம் அதை அரைச்சி வஸ்திர காயம் பண்ணணும். ஒரு ஏழு துணியில மடிச்சு போட்டு வஸ்திர காயம் பண்ணி நல்லா அதை கீழே வளர்ற அந்த துகள்கள் தான் எடுக்கணும். அதே மாதிரி சுத்தம் பண்ண அன்னபேதி தான் எடுக்கணும். அன்னபேதியை சுத்தம் பண்றது எலுமிச்சை பழத்தை சாறில் ஊற வச்சு சுத்தம் பண்ணணும். அது நிறைய வீடியோக்கள் நம்ம சொல்லியிருக்கோம். அப்படி சுத்தம் பண்ண அந்த அன்னபேதியை எடுத்து நாம சொன்ன மூலிகைலாம் எடுத்து நான் சொன்ன ரேஷியோவில் போட்டு கலக்கி யூஸ் பண்ணுங்க. ஓகே, இப்போ சொல்லுங்க ஐயா. முன்ன விட பார்த்தீங்கன்னாக்க ஐயாவுக்கு சூப்பரா இருக்குது. இன்னொன்னு ஐயா வந்து ஷாம்பு போட்டு குளிச்சாரு. நான் என்ன நினைச்சேன்னா ஷாம்பு போட்ட எல்லாம் போயிருச்சுன்னா அப்படின்னு நினைச்சேன். இது போகவே இல்லை.
இல்லைங்க போதுங்க. ஷாம்பு சீக்கா போடுறது நல்லது.
ம்
ஷாம்பு போடுறதுனால எந்த பிரச்சனையும் கிடையாது.
ஆ
போடலாம், தேவை இருந்தா இருந்தா சீக்கா போடுங்க, இல்லை அப்படின்னா ஷாம்பே போடலாம்.
ஆ இயற்கையான விஷயம் பயன்படுத்தலாம்.
இருக்கிறத வச்சு நம்ம பயன்படுத்தலாம், இல்லாததுக்காக நம்ம பயன்படுத்தணும்
நான் நினைச்சேன் எல்லாம் கீழே போயிடும், அரை திரும்பி முடி வெள்ளையா தான் மாறும்னு நினைச்சேன்.
அதெல்லாம் கிடையாது. அறுபது நாள் கேரண்டி.
ஏன்னா இது வரைக்கும் நான் போட்டதில்லை. நாம போட்டதெல்லாம் பாத்தீங்கன்னா சும்மா தலையை அலசு சொல்லுவோம், அவ்வளவுதான். இதனால என்னுடைய கேள்வி என்னன்னா, ஒரு சிலருக்கு டை போறதுனால ஆஹ் இந்த சொறி சிரங்கு அப்படின்ற மாதிரி அந்த தோல் தோல்ல அந்த ஸ்கின் பிரச்சனை இருக்குது, அலர்ஜி இருக்குது, எக்ஸிமா மாதிரி வருது, அப்புறமா அரிக்குது, இப்படி எல்லாம் சொல்லுவாங்க இல்லையா?
ஸ்கின் பிரச்சனை வரும்.
அது போல இந்த டையை பயன்படுத்தினா வருமா?
கண்டிப்பா நூறு சதம் வராதுங்க, நூறு சதம் வராது.
நூறு சதவீதம் வராது, வராது.
நேச்சுரலாங்க. ஐயா வந்து பாத்தீங்கன்னா நாம காட்டுறது எல்லாமே ஹ ஹாயிலா காய்ச்சி இருக்காருங்க, சரிங்களா?
ம்
ஆயில் காய்ச்சி எடுக்கிறது நிறைய பேரால முடியறதுனால தான் இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா டையா யூஸ் பண்ணலாம்னு சொல்லிட்டு இந்த ஃபார்முலா வந்து கொடுத்துட்டு போனாரு.
ம் ம்
அவர் மறைஞ்சாலும் அவருடைய மருந்து நமக்கு ஞாபகப்படுத்துறதுக்காக இன்னைக்கு வந்துட்டு இருக்குது பாத்தீங்களா?
சரிங்க,
இது வந்து நேச்சுரலா நீங்க அதை யூஸ் பண்ணலாம், சரிங்களா?
ஓகேங்க.
எந்த செரப்டும் வராது.
இப்போ என்னுடைய கேள்வி என்னன்னா, இப்போ நீங்க போட்டு ஏர் டை இந்த இந்த உங்களுடைய டையை யூஸ் பண்ணி எவ்வளோ நாள் ஆகும்?
நான் பாத்தீங்கன்னா நான் டை யூஸ் பண்ணதான் இருந்தேன். கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா இப்போ ஒரு மூணு நாலு மாசமா தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கிறேன்.
ம்
ரெண்டாவது டைம் போட்டிருக்கேன், அவ்வளவுதான். ஏன் நான் போட்ட டையை நாமளே யூஸ் பண்ணலாம்னு சொல்லி இருக்கக்கூடாது இல்ல, அதனால இது ரெண்டாவது டைம் போட்டிருக்கேன்.
ஓ ம்
ஐம்பது நாள் ஆச்சுங்க. நான் டை போட்டு ஐம்பது நாள் ஆச்சுங்க.
சூப்பர்
முடி முடி வெட்ட ஸ்டேஜ் நான் ஒரு பத்து நாள் ஆச்சு நான் முடி வெட்டிடுவேங்க.
Super super.
இன்னுமே கருமையா தான் இருக்கு முடிங்க.
ஆனா இந்த நேர்களை பார்த்தீங்கன்னா இந்த ஹேர் டையை போடுறதுனால பார்த்தீங்கன்னா பக்க விளைவுகளும் இல்லை, நல்லா இருக்காரு. இன்னும் முடி பார்த்தீங்கன்னா நல்லா கருப்பா இருக்கு, செம்ம கருப்பா இருக்குது. அந்த முடி இப்படி தூக்கி பார்த்தா நம்ம ஆமா உள்ள வெள்ளையாவே இருக்கு.
உள்ள வரல இருக்குமா?
அப்ப அந்த வேர்க்கால்கள்ல அந்த கபால மண்டையில வந்து அந்த டை வந்து ஒட்ட மாட்டேங்குது. முடியில மட்டும் நல்லா சூப்பரா ஒட்டு, முடி சூப்பரா இருக்கு. வாங்க அதை பார்க்கலாம். ஐயா வணக்கம் ஐயா.
வணக்கங்க.
ஐயா பாருங்க ஐயா, இந்த இடத்துல மட்டும் இப்போ அவருக்கு வெள்ளையா இருக்கு,
ஆமா, இது வந்து தாடிங்க நம்ம போடல, இதுல இருந்து மட்டும் தான் நம்ம போட்டோம்.
போடல வேண்டாம்னு சொல்றேன்.
அவர் சேவை பண்றதெல்லாம் வேணாம் அப்படின்ட்டாரு.
ஓ ஓ
நீங்க தாடி வளர்க்குறவங்களா இருந்தா கண்டிப்பா நீங்க போட்டுக்கலாம்.
இப்போ தாடிக்கும் போடலாமா?
தாடிக்கும் போடலாம், தாடிக்கு போடலாம், மீசிக்கு போடலாம், எங்கனாலும் போடலாம்.
ஓகேங்க ஐயா.
பார்த்தீங்களா முடிக்கு பார்த்தீங்கன்னா இது தலை போட்டதுனால நம்ம இதுல இருந்து தான் போட்டோம், சரிங்களா?
ஓகே ஓகே ஏன் சூப்பரா இருக்குங்கய்யா, எங்கேயும் ஒட்டவே இல்லை.
இங்க பாருங்க, உள்ள எங்கேயுமே ஒட்டல பாருங்க, முடியில மட்டும்தான் பிடிச்சிருக்கு, எங்கேயுமே இருக்காது.
ஓகே ஓகே
வெள்ளையாவே மண்டை உள்ள பார்த்தீங்கன்னா வெள்ளையாவே இருக்கு பார்த்தீங்களா?
ஆமாய்யா, சூப்பருங்க ஐயா, சூப்பர் சூப்பர்.
இதுதான் இயற்கை முறையில் டை தயாரிக்கிறது இதுதாங்க.
பின்னாடி தரைக்கு இருந்து ஏ சிக்கம் காமிங்க.
பின்னாடி பாருங்க, பின்னாடி பாருங்க,
அடடா சூப்பரா இருக்கு. ஏதாவது காமிங்க.
கொஞ்சம் கூட வெள்ளையே இல்லை பாருங்க.
Super super super.
ஒரு ஐயா வந்து ஷாம்பு போட்டு குளிச்சாரு, அதனால எந்த பிரச்சனையும் கிடையாது, எந்த பிரச்சனையுமே கிடையாது.
அதான் ஷாம்பு போட்டு குளிச்சு இப்படி இருக்கு. அதுதான்.
நீங்க சீக்கிரம் போட்டீங்கன்னா இன்னும் நல்லா பளபளன்னு முடி நல்லா இருக்கும்.
ஓ, ஒட்டல. ஆனா கபால மண்டையில எல்லாம் ஒட்டல, மண்டையில ஒட்டல.
ஒட்டல, எது போட்டாலும் ஒட்டாதுங்க, எது எதுவுமே ஒட்டாதுங்க.
ஓ, சூப்பர் சூப்பர் சூப்பர். அருமைங்க ஐயா, அருமை அருமை அருமை. ஆனா மூலிகை பேரு எல்லாமே சொல்லிட்டீங்க
எல்லாமே சொல்லிட்டுங்க ஐயா. நீங்க வீட்டுல நீங்க பயன்படுத்தினா பயன்படுத்தலாம்.
போட்டு. ஆ
அன்னபேதி மட்டும் சுத்தி பண்ணணுங்க, சரிங்களா? சுத்தி முறையில் வீடியோல சொல்லியிருக்கு இல்லைங்களா, அதை நீங்க பயன்படுத்திக்கோங்க.
ஆமா, Okay okay. இந்த முடி மட்டும் சூப்பரா இருக்கு இல்லையா?
முடி சூப்பராக இருக்கு.
பாத்தீங்க பாருங்க, தெரியுது? நல்லா தெரியுதுங்களா? நல்லா தெரியுதுங்களா? ஒட்டவே இல்லை பாருங்க, எதுவுமே ஒட்டல, ரொம்ப நல்லா இருக்கு. இங்க பாருங்க, பின்னாடி பாருங்க, தெரியுதுங்களா? தெரியுதுங்களா? பின்னாடி எவ்வளவு அழகா இருக்கு பாருங்க. ஒரு சிலதெல்லாம் ஒட்டும் அப்படின்னு சொல்லுவாங்க, இப்ப தெரியுதுங்களா? ஒரு சிலதெல்லாம் ஒட்டுதுன்னு சொல்லுவாங்க. இங்க பாருங்க, ஒட்டவே இல்லை பாருங்க. ஏர் டை ரொம்ப அருமையா வந்திருக்கு. முடி பாத்தீங்கன்னா நல்லா கருமையா இருக்கு பாருங்க. எந்த இடத்துல பார்த்தாலும் கருமையா இருக்கு பாருங்க. இங்க பாருங்க, முடி பாருங்க, எவ்வளவு நல்லா கருமையா இருக்கு பாருங்க. தெரியுதுங்களா? ரொம்ப ரொம்ப கருமையா இருக்கு. சூப்பரா இருக்கு பாருங்க, அருமையா இருக்கு. அப்ப சூப்பரா இருக்கு. தலைமுடி ஃபுல்லாவே பாத்தீங்கன்னா கருமையா இருக்கு. இதுல எந்த வெள்ளை முடியும் நீங்க ஒன்ன கூட பார்க்க முடியாது. ஒரே ஒரு வெள்ளை முடிய கூட பார்க்க முடியாது பாருங்க. தெரியுதுங்களா? தெரியுதுங்களா? பாருங்க, ஒரே ஒரு வெள்ளை முடி கூட நீங்க எங்கேயும் பார்க்க முடியாது. ரொம்ப அருமையா இருக்கு. கண்டிப்பா இந்த ட்ரையை நீங்க பயன்படுத்தலாம். அதுக்கான முழு பாத்தீங்கன்னாக்கா வீடியோவும் நான் போட்டிருக்கோம், என்னென்ன மூலிகைகள் எப்படி பயன்படுத்துறதுன்னு. நீங்க மூஞ்சாரு பாத்தீங்கன்னாக்கா ஐயாக்கு வெள்ளையா இருக்கு, ஐயாக்கு பாத்தீங்கன்னா வெள்ளையா இருக்கு. காரணம் என்னன்னா ஐயா சேவிங் பண்ண போறாரு, அதனால வெள்ளையா இருக்கு, அதை அப்படியே விட்டாரு. மீதி பாத்தீங்கன்னா நம்ம அழகாவே பாத்தீங்கன்னாக்கா முடிகெல்லாம் போட்டிருக்கோம். நீங்க மீசைக்கு தாடிக்கு போடலாமான்னா தாராளமா போடலாம். இதுல எந்த வகையான சைடு எஃபெக்டும் கிடையாது, தாராளமா போட்டுக்கலாம். சரிங்களா? இயற்கையான ஏர் டையை பயன்படுத்துங்க. அதே மாதிரி எந்த பக்க விளைவுல ஆரோக்கியமா வாழுங்க. சரிங்களா? மேலும் தகவல் வேணும் அப்படின்னு சொன்னா கீழே போற நம்பருக்கு கால் பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு அருமையான பதிவு சந்திக்கலாம். நேயர்களே, எல்லாமே பார்த்துருப்பீங்க, சூப்பரா இருக்கும், பார்த்துருப்பீங்க. கண்டிப்பா இந்த ஹேர் டை வாங்கி பயன்படுத்துங்க. ஐயா, உங்ககிட்ட ஒரு கேள்விங்க ஐயா.
சொல்லுங்க
இந்த என்னுடைய தலைக்கு ஒரு வேளை போடணும் அப்படின்னு சொன்னா இந்த டப்பா ஒரு ஏழு எட்டு முறை வருமா?
ஐயா. கிட்டத்தட்ட ஒரு ஆறுல இருந்து ஏழு டைம் யூஸ் பண்ணிக்கலாங்க.
ஏழு டைம் யூஸ் பண்ணிக்கலாமா?
நான் நான் போடும்போது பார்த்தீங்கன்னா ரொம்ப கெட்டியாக யூஸ் பண்ணிட்டேன், சரிங்களா?
ஆமா.
நம்ம க்ளோஸ் போடுறதுனால அந்த அளவுக்கு யூஸ் பண்ணிட்டேன். நீங்கள் என்ன பண்ணுறோம் அப்படின்னா ப்ரெஷ்ஷில், அதுக்குன்னு ப்ரெஷ் இருக்குங்க, தண்ணி மாதிரி லைட்டாக பேஸ்ட் மாதிரி கொல கொலன்னு நல்லா எடுத்தால் கொல கொலன்னு கஞ்சி மாதிரி கஞ்சி மாதிரி இப்போ சரலாக்ஸ் எல்லாம் குழந்தை விட்டுவாங்க இல்லைங்களா, இந்த மாதிரி கஞ்சி மாதிரி எடுத்துட்டு குழப்பிட்டு ப்ரெஷ்ஷில் போட்டு ஒரு ஸ்பூன் போட்டு எடுத்து ப்ரெஷ்ஷில் லைட்டாக தடவுங்க.
ம். ஓ, அப்ப கொஞ்சம் தண்ணி மாதிரி எடுத்துக்கலாம், கொல கொலன்னு, ஓ, கஞ்சி மாதிரி. ம் ம். ஓ, அப்போ
ப்ரெஷ்ஷில் தடவிங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு டைம் போடலாங்க.
ஆறு ஏழு முறை போடலாம்.
இந்த டப்பா ஆறு ஏழு டைம் போடலாங்க.
சூப்பருங்க ஐயா, சூப்பர் ஐயா. இது மக்களுக்கு ஒரு விஷயம் சொல்லணும். என்னன்னா, ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா நே நேரில் பார்த்தீங்கன்னா டை போடுறது பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா தலையை நல்லா அழைச்சிட்டு சோப் போட்டு அழைச்சிட்டு நல்லா தலையை காய வச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்க காஞ்ச பின்னாடி முடியில டை போடுங்க.
சொல்லுங்க ஐயா.
ஒரு சிலர் எண்ணெய் ப- எ- வச்சுட்டு எண்ணெய் பிசு பிசு போட்டு போட்டீங்க அப்படின்னு சொன்னா ஒரு சில டைகள் வந்து ஒட்டாது. ஆனா எண்ணெய் இல்லாம தலையை அழைச்சிட்டு காய வச்சு போறது ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும். இது வெளிப்படையா சொல்லியாச்சு, இது நீங்களே செஞ்சுக்கலாம்னு சொல்லியாச்சு, இந்த ரேஷியோவும் சொல்லியாச்சு. அந்த முறையில நீங்க பயன்படுத்துங்க. அதே சமயத்தில் பார்த்தா இந்த ஏர் டை பக்க விளைவு நிச்சயமாவே அஹ், நீங்க தாராளமா வாங்கி பயன்படுத்தலாம். அஹ், இல்லைன்னா நீங்க செஞ்சு பயன்படுத்தலாம். நீங்களே நெல்லை காய்ச்சி நீங்களே மூலிகையை செஞ்சு தாராளமா பயன்படுத்துங்க. இது சித்த மருத்துவர்களுக்கு ஒரு அருமையான பதிவா இருக்கும். ஏன்னா அவங்களுக்கு தெரியும் இது போட்டா நிச்சயமாவே ரிசல்ட் வரும் நூறு சதவீதம் அப்படின்னு சொல்லிட்டு. கண்டிப்பா பயன்படுத்தி பாருங்க. நோய் நொடி இல்லாம ஆரோக்கியமா வாழுங்க. இது இந்த பதிவை ஏன் நம்ம போடுறோம் அப்படின்னா, எல்லார் வீட்லயும் டை அடிக்கிறீங்க. இந்த பதிவு எல்லார் வீட்டுக்கும் ஷேர் பண்ணும்போது நேச்சுரலான டை அவங்க வீட்டுக்கு போய் கிடைக்குமே, எந்த பக்க விளைவாத டை கிடைக்கும்ல, அந்த ஒரு நல்ல எண்ணம் தான். மீண்டும் இன்னொரு அருமையான பதிவில் உங்களை அனைவரை சந்திக்கும் வரை உங்களுக்கு விடைபெறுவது உங்கள் குடும்பத்தில் ஒருவனாக உங்கள் அன்பு சோனாரிதாஸ். நன்றி, வணக்கம். வணக்கம். வணக்கம்.